திங்கட்கிழமை முதல்வர் வருகை, தூத்துக்குடி விழா கோலம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் திங்கட்கிழமை சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் வாகைக்குளம் விமான நிலையத்திற்கு வருகிறார். விமான நிலையத்தில் தெற்கு மாவட்ட திமுக செயலாளர், கால்நடை மற்றும் மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் ஆகியோர் தலைமையில் தமிழக முதலமைச்சருக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அதன் பின்பு வியட்நாம் நாட்டை சேர்ந்த வின்பாஸ்ட் நிறுவனம் 18,000 கோடி மின்சார கார் உற்பத்தி தொழிற்சாலை அமைக்க ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தது. இந்த திட்டப் பணிகளுக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். முதல் கட்டமாக 1119 கோடி செலவில் 114 ஏக்கர் பரப்பளவில் தொழிற்சாலை அமைக்கப்பட்டுள்ளது. ஆண்டு ஒன்றுக்கு 1.50 லட்சம் வாகனங்கள் உற்பத்தி செய்யும் வகையில் 2 பணிமனைகள், 2 குடோன்கள், கார் பரிசோதனை செய்யும் இடம் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கார் விற்பனை தொடக்க விழா திங்கட்கிழமை நடைபெறுகிறது. இந்த விழாவில் பங்கேற்பதற்காக வாகைக்குளம் விமான நிலையத்திலிருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கார் மூலம் கலெக்டர் அலுவலகம், மதுரை பைபாஸ் ரோடு வழியாக வின்பாஸ்ட் மின்சார கார் தொழிற்சாலை நிறுவனத்திற்கு செல்கிறார். அங்கு முதல் கார் விற்பனையை முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறார். அதன் பின்பு அங்கிருந்து இந்திய உணவுக் கழகத்துடன் தூத்துக்குடி விவிடி சிக்னல், தென்பாகம் போலீஸ் நிலையம், காமராஜ் சாலை வழியாக தூத்துக்குடி திருச்செந்தூர் ரோட்டில் உள்ள மாணிக்கம் மஹாலுக்கு செல்கிறார். அங்கு நடைபெறும் மினி உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பல்வேறு தொழிற்சாலைகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுகிறது. அதன் பின்பு அங்கிருந்து கிளம்பி காமராஜ் சாலை, பிரேநகர், சிதம்பர நகர், விவிடி சிக்னல் வழியாக வாகைக்குளம் விமான நிலையத்திற்கு செல்கிறார். அங்கிருந்து மதியம் 12:45 மணியளவில் முதலமைச்சர் தனி விமானம் மூலம் சென்னை செல்கிறார். இரண்டு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள தூத்துக்குடிக்கு தமிழக முதலமைச்சர் வருகையை முன்னிட்டு அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முதலமைச்சர் வரவேற்புக்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். வாகைக்குளம் விமான நிலையத்திலிருந்து மதுரை பைபாஸ் ரோடு வரை ரோட்டின் இருபுறமும் திமுக கொடிகள் கட்டப்பட்டுள்ளது. சுவர் விளம்பரங்கள் எழுதப்பட்டுள்ளது. பிளக்ஸ் போர்டுகள் வைக்கப்பட்டுள்ளது. அதுபோல இந்திய உணவுக் கழக குடோனில் இருந்து மாணிக்கம் மஹால் வரை ரோட்டின் இருபுறமும் திமுக கொடிகள் கட்டப்பட்டு முதல்வரை வரவேற்க போர்டுகள் வைக்கப்பட்டுள்ளது. மாநகரில் குப்பைகள் மற்றும் சாலைகளை மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஏற்பாட்டின் பேரில் 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் காலை முதல் சாலையில் இருபுறமும் தேங்கியுள்ள மணல் மற்றும் குப்பைகளை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வின்பாஸ்ட் கார் தொழிற்சாலை விற்பனை துவக்க விழாவிற்கு செல்லும் தமிழக முதலமைச்சரை வரவேற்று ஒட்டப்பிடாரம் வடக்கு ஒன்றிய செயலாளர், ஒட்டப்பிடாரம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் இளையராஜா தமிழக முதலமைச்சரை வரவேற்று சுவர் விளம்பரங்கள், டிஜிட்டல் போர்டுகள், பிளக்ஸ் போர்டுகள் மதுரை பைபாஸ் ரோட்டில் இருந்து வின் போஸ்ட் கார்டு தொழிற்சாலை வரை ரோட்டின் இருபுறமும் அமைத்துள்ளார். தமிழக முதல்வர் 2 மணி நேரம் பயணமாக தூத்துக்குடி வருகையை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகரம் விழா கோலம் பூண்டுள்ளது.